அதுக்காக நாங்கள் India தூக்கி தலையில வச்சு கொண்டாட வேணும் இல்லைங்க. பாக்குறீங்க தானே இப்போ வடக்கு அந்த வாசரி இருக்காரு தானே போறது பழைய தட்டி வேன்ல. India அயல் நாடுன்ற அடிப்படையில் உங்களுக்கு கொஞ்சம் கூட உதவி செய்வேன். அவர் தான் பார்சரியற்ற மகனண்டா, அவற்றை ஒப்பர் தான் பதினோரு பார் வேண்டி இந்த கிளிநொச்சியில் அடிக்கிறவரண்டா. நான் வெளியில வந்து சொல்லல, அது முதுகெலும்பு இல்லையோ அது பார்சரியட்டமான போட வழக்கில் வழக்க போட சொல்லி நான் பாக்குறேன்.
பாராளுமன்ற உறுப்பினர் பாக்கியார் Archuna அவர்கள் இந்த இடத்துல வந்து நிற்கிறார். அவர்களுடைய சில விஷயங்களை பற்றி கதைக்க போகிறோம். மற்றது
சுமித் தான், சுமித் இங்கே நிற்கிறார்.
மற்றது எங்களுடைய இராணுவ வீரர்களோட கதைக்கிறோம்.
දැන් ඊයේ අපි මේ ටික ගැලවුවා. මේ පොස්ට් එක ගැලවුවා. අද මේක මෙහෙට උස්සලා ගන්න යන්නේ.
சதி දෙක තුනක් යයි.
නෑ නෑ නෑ. ඒක ඔක්කොම මේ Gltharshan කරලා වෙන්නේ නෑ. අර ඉන්දියන් ටීම් එකකින් ඉන්දියන් ආමි එකෙන් වෙලා තියෙනවා. ඒගොල්ලන්ගෙන් මේ බ්‍රිජ් එක ගහනවා. අපි කරන්නේ මේක අයින් කරලා දෙනවා.
ஓ வணக்கம், சொல்லுங்க.
ஆஹ் இராணுவ அதிகாரிகள் வந்து உங்களுக்கு சில விடயங்களை பகிர்ந்திருந்தவை. என்ன என்ன கதைச்சவை என்ன?
ஓ அது என்னடா அந்த இப்போ ஒரு பாலம் விழுந்தானே இருக்கு, அதை எங்களை ஸ்ரீலங்கா ஆர்மி வந்து அதை ரிமூவ் பண்ணி கொடுக்குதாம். அதுக்கு பிறகு இந்தியன் ஆர்மி கொண்டு வந்து இந்த இதில் இவங்க திருப்பி டிஸ்மேண்டில் பண்ணி வச்சிருக்கிற இந்த பாலத்தை திருப்பி அதில் ஃபிக்ஸ் பண்ணுறது நான் நினைக்கிறேன். ரெண்டு மூணு நாளில் இது சரி வரும்னு சொன்னவை. அதைத்தான் கேட்டு நான் எத்தனை நாள் செல்லுமென்னு சொல்லி மற்றது யார் செய்கிறேன்னு கேட்டேன். அது அந்த பாலத்தை இதை எங்களோட ஸ்ரீலங்கா ஆர்மி ரிமூவ் பண்ணி கொடுக்க கொண்டு வந்த பாலத்தை எங்களோட இந்தியன் ஆர்மி போட்டு கொடுக்குறது அவ்வளோ. அதை தான் கேட்டேன் நான்.
இந்த India ல இருந்து வந்து இந்த ராணுவம் செய்யறத பத்தி அதை நீங்க எப்படி எப்படி பாக்குறீங்க?
ஓ இல்லை, அது வளமையாகவே எல்லா நாடும் அப்படி செய்கிறது. இப்போ எந்த ஒரு நாட்டிலையும் வந்து ஒரு இயற்கை அனர்த்தம் வந்துச்சுண்டா மற்ற நாடுகள் உதவி செய்கிறது, இது சாதாரணமான விஷயம்தான். ஆனால் India அயல் நாடுன்ற அடிப்படையில் உங்களுக்கு கொஞ்சம் கூட உதவி செய்வோம், அவ்வளோதான். அது அந்த எங்களோட ஜியோ பொலிட்டிக்ஸை பார்த்தீங்கன்னா, புவியியல் சம்பந்தமான அரசியலை பார்த்தீங்கன்னா, India தற்சமயம் செய்ய தவறிட்டா சைனாவோ அல்லது வேற ஒரு நாடோ பாகிஸ்தானோ வந்து இறங்கிடும். அதால் India கட்டாயம் செய்து தான் ஆகணும். அது அவைய கடமையும் வேறு.
India தான் செய்யுது இப்போ.
ஓ செய்ய ஓ அதுக்காக நாங்கள் India தூக்கி தலையில வச்சு கொண்டாட வேணும் இல்லைங்க. பார்க்குறீங்க தானே இப்போ வடக்கு கிழக்குல ஒரு மீன்பிடி போட் கூட ஓடி தமிழ்நாட்டு மீனவர்கள் வந்து அள்ளி அள்ளி கொண்டு போய் நம்ம எங்களோட கரை வரைக்கும் வந்து ட்ரோலரை போட்டு அள்ளி கொண்டு போகிறாங்க. அதால் இது அவ அவை செய்ய வேண்டிய கடமை தானே. ஏனென்றால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கை வந்து ஒரு ரத்தினம் விளைகிற பூமி. ஆகவே அதை India எப்படியுமே தாங்கள் எடுத்து வச்சிருக்கத்தான் பார்க்கணும். இங்கே வந்து இந்திய நாவி வந்து நிற்குது, பிரிட்ஜ் போட்டு வந்து நாங்கள் குத்தி முறிய தேவையில்லை. அதை அதை செய்ய வேணும். அப்படி இல்லாட்டி வேற ஒரு நாடு போகுது, அமெரிக்காவோ பாகிஸ்தானோ இன்னொரு நாடு ரங்கிடும். ஆகவே அதை வந்து நிற்கணும். அதை விட இப்போ பொலிட்டிக்ஸ், ஜியோ பொலிட்டிக்ஸ் அவ்வளோதான்
அதுதான் நானும் கேட்க வலிக்கிறேன். பலாலி விமான நிலையத்தில் கூட அமெரிக்கா அந்த ஒரு விமானம் ஒன்று வந்து தர இறங்கியிருக்கு.
வந்து ரங்கிடும்.
அதே மாதிரி கட்நாயக ஏர்போர்ட்ல வந்திருக்குது. இதுக்கான அந்த உலர்ணவு பொதிகள் மற்றது நிவாரணப் பொதிகள் வந்து என்ன மாதிரியான செயல் திட்டங்கள் நடக்கும் என்று எதிர்பார்க்குறீங்க?
அரசாங்கம் அதை ஒன்றும் வெளிப்படையாக சொல்லல. இப்போ உதாரணத்துக்கு எந்த நாடு எத்தனை மெட்ரிக் டன் அரிசியை கொடுத்தது, இதில் எந்த மெட்ரிக் டன்ல எத்தனை இப்போ பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போறேன்னு அரசாங்கம் தெளிவாக ஒரு இதெல்லாம் சொல்லியிருக்க வேணும். உதாரணம் எந்த நாடு எத்தனை பில்லியன் கொடுக்குது, நாங்கள் ரீபில்டிங் ஸ்ரீலங்காண்டு அதில் ஏதோ எண்ணூறு மில்லியன் ருபீஸ் வந்திருக்காங்கன்னு சொல்லி, அப்போ அந்த எண்ணூறு மில்லியன் யாருக்கு எப்படி கொடுக்க போகிறோம்னு சொல்லல. அதுல அதை போய் கேட்குற அளவுக்கு மண்டவளமும் அங்கண்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட இல்லை, அதுக்கு அந்த நாலேஜும் இல்லை. இப்போ நாங்கள் அது பாராளுமன்றம் இனி கூடிய டிசம்பர் ஜனவரி அஞ்சாம் தேதி கூடிய தான் நாங்கள் அதை பார்க்கலாம். எந்த நாடு இவ்வளவு காசு இருந்தது, அதுல இவ்வளவு வடக்குகளை கொடுக்குறீங்களோ இவ்வளவு. இப்போ நான் நினைக்கிறேன் என்றால் மத்திய மலை நாட்டுல தமிழர் உட்பட தம எங்கண்ட வத்தக்கர ஜனதான்னு சொல்வார்கள். அதாவது வந்து எங்களோட தேயிலை தோட்டம் மக்கள் வந்து பாதி இருக்கிற இடங்கள் படுமோசமா பாதிக்கப்பட்டிருக்கு, கொத்மலை, கம்போல போன்ற இடங்கள். ஸோ அவைக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இப்போ கிளிநொச்சியும் கிளிநொச்சி இல்லை கிளிநொச்சியும் தான் முக்கியமாக வந்து மன்னாரும் முல்லைத்தீவும் படுமோசமாக பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ முன்னுரிமை வந்து அப்படியான டிஸ்ட்ரிக்ட்களுக்கு தான் கொடுக்கணும்னு நான் என்னுடைய இது. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்கண்ட யாழ்ப்பாணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா சில இடங்கள் ஒவ்வொரு மலைக்கும் பாதிக்கப்படுற இடங்கள் இருக்கு. இப்போ வந்து கொடிகாமம் அல்லது வந்து இப்போ காக்கதீவு அல்லது வந்து இந்த க கரக்க கடற்கரையோட ஆண்டி இருக்கிற பிரதேசங்கள்லாம் கூட பாதிக்கப்படுறது. ஸோ அவைக்குரிய பணங்களும் அவருடைய காசுகளும் போய் சேரணும், அந்த நிதியில் போய் சேரணும், அதுல ஊழல் இருக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறேன்.
மற்றது நீங்கள் இந்த பாராளுமன்றத்தில் கதைச்சிருந்தீங்கள், அந்த நிதி வந்து அரசாங்கத்தால வந்து அனுரகுமார திசாநாயக்க அவர்களால வந்து ஒரு விதமான நிதிகள் ஒதுக்கி இருக்கு. அது சம்பந்தமாக கதைச்சிருந்தீங்க, அது சம்பந்தம் என்ன நினைக்கிறீங்க?
நான் கேள்விப்பட்டேன் நான் என்னென்றால் இருபத்தையாயிரம் ரூபா ஒவ்வொரு மழையால பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கும் கொடுக்குறாங்க. இப்போ நான் போய் பார்த்தேன், நான் கொடிகாமத்துல இருக்கிற குட்டி வீடு முழுக்க தண்ணிக்க போனா அந்த சனத்துக்கும் இருபத்தையாயிரம் தான். யாழ்ப்பாணத்துல நல்லூர் அடியில வெள்ளம் போனாலும் இருபத்தையாயிரம்ன்றதை நான் ஏற்றுக்கொள்ளல. ஏனென்றால் அதை சொல்றது ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி என்று. அதாவது வந்து இப்ப ஒரு மதிலுக்கு மேலால ம மச்சேறி பாக்குறேன்டா கட்டையனுக்கும் ஒரே அளவு ஸ்டூல் நெட்டையனுக்கும் ஒரே அளவு ஸ்டூல் கொடுக்கலாது. கட்டையனுக்கு பெரிய ஸ்டூலை கொடுக்கணும், நெட்டையனுக்கு சின்ன ஒரு கல்லை வச்சாலே காணும் வட்டி மச்ச பார்க்கலாம். அது மாதிரி கூட பாதிக்கப்பட்ட சனத்துக்கு கூட காசு கொடுக்கணும் மட்டும் நான் எதிர்பார்க்கிறேன். அதைத்தான் அந்த ஈக்விட்டி ஈக்குவாலிட்டி விளங்கும் இந்த வரைக்கும் விளங்கி இருக்கா, இந்த வீடியோ பார்த்த அப்புறம் விளங்கும்னு நினைக்கிறேன். என்ற அது கூட தெரியாது. ஏனென்றால் இப்போ சில குழு இப்போ உதாரணத்துக்கு கரை கரையோர பிரதேசங்கள்ல இருக்கிற இந்த மீன்பிடி சமுதாயத்தை போய் பார்த்தீங்கன்னா குட்டி வீடு தான் இருக்கும், முழுக்க தண்ணிக்க போயிட்டு. ஸோ அதுக்கு நாங்கள் புது வீடு ஒன்று கட்டுறதுக்குரிய வழி ஒன்றை கொடுப்போம். அவைக்கும் இருபத்தையாயிரம் ரூபா கொடுத்து போட்டு நல்லூர் அடியில இருக்கிற பெரிய பணக்காரர், பெரிய மேல் மாடி வீடு, நாலு மாடி வீட்டில் இருக்கிற கீழ் மாடியில வாசல்ல வரைக்கும் தண்ணி வந்ததுக்கும் இருபத்தையாயிரம் ரூபா கொடுத்தா அது வந்து அந்த ஈக்குவிட்டின்ற இதே இல்லை. அது எல்லாருக்கும் ஈக்குவாலிட்டி, அப்படி ஈக்குவாலிட்டியாக கொடுக்க இல்லாது. அது நான் நினைக்கிறேன் விளங்க மாட்டேங்க. இந்த வீடியோ பிறகு விளங்க நினைக்கிறேன். பிள்ளை அடுத்த பாராளுமன்ற இதில் கதை பேர் வடிவா.
நன்றி நன்றி சார். நீங்கள் ஒரு கேட்க போறீங்களா?
சரி, கேட்க போறீங்க.
ஓகே, நன்றி சார்.
எனக்கு வந்தீங்க.
அதே முடக்கிறீங்களா?
அவன் போட்டுமா
சரி சரி.
சார் காரங்க.
கார் போட்டு தண்ணிக்கு கார் போட்டு தண்ணிக்குள்ள இன்சூரன்ஸ்ல டூ தேர்ட் ஆகுது வருமான்னு நினைக்கிறேன். டூ தேர்ட்டோ அதை விட கூட வருமான்னு நினைக்கிறேன். அது மொத்தமாக பதினஞ்சு மில்லியனுக்கு இன்சூரன்ஸ் பண்ணியிருந்தேன் நான். பெரும்பாலும் அதில் அந்த வருஷத்துக்குரிய எட்டு வருஷ கார் பழசு தானே, அந்த காசு போக மிச்ச காசு அப்படியே ஃபுல்லாக அடுத்து என்ன எடுக்க போறேன் கேட்குறேன்.
உண்மையில நீங்க பைக்ல போய்க்கல, அது கொஞ்சம் கவலையா இருந்தது. அதான் நான் காரங்க.
நாங்கள் கேம்பஸில் இருக்கீங்களேன் பைக்லாம் போனாடா டாக்டராக பாஸ் அவுட் பண்ணினேன் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தான் கார் எடுத்தேன். அந்த ரெண்டு வருஷமும் இந்த சாவகச்சேரி ஹாஸ்பிட்டலில் சரி எல்லா இடமும் இந்த பைக்லாம் தெரியுங்க. எந்த மெடிக்கல் ஸ்டூடெண்ட் பைக்கில் தெரியுறீங்களே? ஸோ பை அது எல்லாருமே இப்போ நீங்கள் இதில் முழு பெரும் பைக்கில் அந்த பைக்கில் தெரிகிறது வந்து ஏழ்மைக்குரிய அடையாளம் இல்லையே. அப்படி பயங்கர பணக்காரன் காசு அடித்தவன் இயக்கத்தின் காசு ஏற்றவன் முழுக்க பைக்கில் தான் தெரியுறான். என்னோட வழியில ஏன் எங்கண்ட இந்த வாசரி இருக்காரு தானே போகிறது பழைய தட்டி வேன்ல ஆ உள்ள ஃபுட் சிட்டிகள் எல்லாமே வித்தா எத்த பெரிய மெர்சிடிஸ் பென்ஸ் ஆட்டோ பயோகிராஃபி எல்லாம் வேண்டலாம். என்ன பார்சரியேற்ற மகன் குளர்றார் வெளியில வந்த சொல்ல சொல்லிக்கு சொல்லியிருக்கு. பார்சரியேற்ற மகனுக்கு இந்த வீடியோ காட்டுக்கும் வெளியில வந்து சொல்லி இருக்குது எழுபது மில்லியன் முப்பது மில்லியன் எல்லாம் அடிச்சிருக்கணுமா பார்சரியேற்ற பிள்ளைகள். ஸோ பார்சரியேற்ற பிள்ளைகிட்ட சொல்லுங்க, வழக்கு வேணுமெண்டா வெளியில போட சொல்லு. சரிதான். நான் வெளியில வந்து சொல்லல அது முதுகெலும்பு இல்லையோ அது இல்லை. எனக்கு நல்ல முதுகெலும்பு இருக்கடாப்பா. எனக்கு சிங்களத்துல போய் சிங்கள இன்டர்வியூல போய் என்னுடைய தலைவர் தேசிய தலைவர், நான் இந்த பேரை சொன்னா உங்களோட சேனல் அடிபட்டு போயிடும், தலைவர்கிட்ட பேரை சொல்லாம சொல்றேன், எங்களுக்கு தெய்வம் என்று சொல்றதுக்கு சிங்கள இன்டர்வியூல சிங்களத்துல சொல்லி இருக்கிறேன். அதுக்கு பாசரியேற்ற மகன்கிட்ட சொல்லுங்கோ, அப்படி அவர் அவர் தான் பார்சரியேற்ற மகனண்டா, அவற்றை ஒப்பர் தான் பதினோரு பார் வேண்டி இந்த கிளிநொச்சியில் அடிக்கிறவரண்டா, அவரை போய் வழக்கு போட சொல்லுங்க ராசன், வழக்கு பார்த்து நேரே சொல்லியிருக்கு முழு பேர் வீடியோவில் இவர் முடிய தலைங்கதை போடுங்க. பார்சரி என்ற படி எனக்கு நேரடியான பகிரங்க அழைப்பு, அவ கொப்பர் தான் பார். அப்படி ஒரு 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 இனத்தை அழிக்கிறாங்களே. நாங்கள் ஒரு இனத்தை நானும் தான் போய்கள இடைக்கிலோ ஒரு காசு போக்கு இருந்தால் வழி அடிச்சுட்டு போறோம். அதுக்காக ஒரு ஒரு சமுதாயம் வந்து இந்த வடக்கு அது இலங்கையிலேயே அதிகுறைஞ்ச வருமானம் வார மாவட்டத்துல ஏ நைன் ரோட்ல பதினோரு பார் அடுக்கிறது வந்து ஏற்றுக்கொள்கிறார். ஒரு பாரை போட்டுட்டா கூட பரவாயில்லை. வாங்க வாங்க பதினோரு பாரை கொண்டு வந்து பார்சரியர் அடிக்கிறது என்னால் ஏற்றுக்கொள்ள இயலாது. சரிதானே? அதில் ஒரு ரெண்டு பாரை அல்லது ரெண்டு ரெஸ்டாரண்ட்டை கட்டினா வெள்ளக்காரன் வந்து குடிச்சிருப்பான். அது அது இந்த நாட்டிலையும் இப்போ உதாரணத்துக்கு சுவிட்சர்லாண்டில் போனீங்கன்னா சாதாரண கடையில் ஃப்ரிட்ஜில் காசு பேர்க் இருக்கும்.
நீங்க வந்தாதான் முன்ன முன்னுக்கு வரலாம்.
அப்போ நார்மல் கடையில் இப்போ நாங்கள் அந்த அளவுக்கு என்ன முன்னேறையில தானே.
வாங்க.
ஆனால் சுவிட்சர்லாண்டில் இருக்கிற ஒரு ஒருத்தனை பிடிச்சு கேட்டால் உனக்கு அல்கோஹால் எடுக்கலன்ற உண்ட சேஃப்டி லெவல் என்னன்னா அவன் சொல்லுவான் டூ த்ரீ யூனிட். எங்களுக்கு அது தெரியாது தானே. யாராவது சொல்லுங்க எத்தனை யூனிட் ஒரு ஆள் குடிக்கலாம் ஒரு நாளைக்கு தெரியாது. எந்த அளவுக்கு எங்கண்ட பாடத்திட்டங்கள்ல இவ்வளவு அல்கோஹால் குடிக்கலாம்ன்றது ஒரு இடம் இல்லை ராசா. அவை எங்கண்ட சனத்துக்கு வந்து அடிக்க வலிக்கிட்டா விடிய ரந்தனிகளை நந்தினியை நச்சு கொண்டு காப்போத்தல் நந்தினியை கண்டுபிடிச்சு கொண்டு படுக்கிறார்கள் தான் நாங்கள். சரி, அப்ப அப்ப அந்த நந்தினியை சும்மா கொண்டு விற்கல. அது அவே ஒரு பாரை போட்டிருந்தா கூட ஒரு அளவு பரவாயில்லை. பதினோரு பாருக்கு ஒரு வாருக்கு ஒரு கோடி பத்து லட்சம் ரூபா படி. ஏன் அரசாங்கம் முண்ட வரைக்கும் பார்சரின்ற லிஸ்ட்டை வெளியால விடையில இப்ப பேர் குளர்றார் பாராளுமன்றத்துல இருந்து என்னண்டு அரசாங்கம் நெல்லம் ஜனாதிபதியை பேசாதங்க கொண்டுலாம் முழு கள்ளரா சொல்லி நான் அந்த நேரவே சொல்லிக்கேன். பார்சரிட்டமான போட வழக்கில் வழக்க போட சொல்லி நான் பார்க்குறேன்.
மற்ற இதுல
அவட்ட ஒப்பர் தான் பார்சரி, அவட்ட ஒப்பர் தான் பதினோரு இது வேண்டினாண்டா பார் வேண்டாண்டா ஏற்றுக்கொண்டு போட சொல்ல ஒரு பிரச்சனை இல்லை.
மற்ற சந்திரிகா குமார் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க அவர்கள் வந்து கொஞ்சம் காசு ஒதுக்கி இருக்கிறாங்க, என்ன நினைக்கிறீங்க?
இருநூற்றி முப்பது முந்நூறு மில்லியன் இல்லை.
அது
அவ வந்து பண்டாரநாயக்க மெமோரியல் ஃபண்டு அது இல்லை ட்ரில்லியன் கணக்கான காசு இருக்கு. மில்லியனும் இல்லை பில்லியனும் இல்லை ட்ரில்லியன். அதுல கொஞ்சம் காசு ஒதுக்கினது வந்து எங்கள்கிட்ட அள்ளி கொண்டு போன நகையெல்லாம் கொஞ்சம் புராசம் சரிதானே. அது இங்கே முள்ளிவாய்க்காலில் எங்கள்ட வைப்பகத்துல இருந்த நகைகளை கொண்டே விற்று ஆளாளுக்கு பிரிச்சதுன்ற ஒரு வீதத்தை தான் கொடுத்துருக்குறாங்க. இதுல குத்தி முறிய தேவையில்லை. இப்படி சின்ன சின்ன அரசியல் இல்லை. அவ தனக்கு இருக்கிறதுக்கு வீடு இல்லையாண்டு படம் போட்டா ஞாபகம் இருக்கு அவங்களுக்கு. சும்மா உதாண்ட அரசியல், இப்படி கேவலமான அரசியல் எல்லாம் நாங்கள் கணக்கை பார்த்துட்டோம். அதுல அவ முன்னு இருநூற்றம்பது மில்லியன் கொடுத்தோன்னு குத்தி முறிய வேண்டாம். இங்கே யாழ்ப்பாணத்துல இருந்து அந்த நேரம் நாங்கள் இடமேந்து போன பிறகு கே கே சிக்கலால் ஆமிக்காரன் கடத்தி கொண்டு போய் இப்பவும் போய் நீங்க தெற்குல பாருங்க, ஒவ்வொரு அந்த பழைய சாமான் விற்கிற கடையில இப்பவும் கோயில்ல இருக்கிற தேருண்ட குதிரையில எல்லாம் கோடிக்கணக்கான ஆசையில விற்கிறாங்க. அதெல்லாம் இங்க வடக்குல இருந்து கொண்டு போன நீங்க போய் பாருங்க, அந்த விண்டேஜ் ஐட்டம்ஸ் ஃபார் சேல் இருக்கு.
சரி, தளவாடங்க தடவாடங்க.
பழைய சாமான் விற்கிற தளபாடங்கள், பழைய எங்கண்ட ரங்குப்பட்டி அதெல்லாம் உண்டு. எங்கண்ட வீட்டெல்லாம் ரங்குப்பட்டி எல்லாம் கிடந்து அதெல்லாம் இப்ப ஏழு எட்டு லட்சம் பத்து இருபது லட்சம் எல்லாம் போகுது. எல்லாம் அந்த நேரம் கொண்டே கே கே சிக்கலால கப்பல்ல கொண்டே லங்கா முடித்த கப்பல்ல கொண்டே சேர்த்த காசு தான் இந்த முந்நூறு மில்லியன் கொடுத்துருக்கு.
மற்றது மக்கள் வந்து கருதுகிறார்கள் வந்து இந்த கொடுத்த காசு வந்து சில நேரம் வந்து செம்மணி பிரச்சனையை வந்து மூடி மறைக்கிறதுக்காக இருக்கலாம் அந்த மாதிரி மக்கள் கருதியிருந்தார்கள். அது உண்மை உண்மையான நிலவரம் என்னன்னு தெரியும்.
இல்ல இல்ல செம்மணி என்றது வேற, இது என்றது வேற. இது வந்து புயல் அடிச்சா அது குடி கொடுக்க வேண்டிய கடமை வந்து அரசாங்கத்துக்கு இருக்கு. ஏற்கனவே நாங்கள் இந்த ஃபண்ட் அந்த ஃபண்டுன்னா அந்த ஃபண்டுகள்லையும் நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், எக்கச்சக்கமான காசுகள் சேர்த்திருக்கிறோம். முப்பத்தாறு கோடியோ என்னமோன்னு சொல்றாங்க யாழ்ப்பாணத்துக்கு. அதுக்கு எங்களுடைய அதான் நான் நேரே சொல்றேன், எங்களோட கள்ளன் ஜி ஏ பிரதீபன் முழு பேரோட சொல்ற புரிய போடு, அவரை ஆளுநர் கடிதம் அடிச்சிருக்காரு. ஒரு டிஃபமேஷன் வழக்கு. நான் சொல்றேன் பிள்ளையண்டாரா சார். ஜி ஏ பிரதீபன் போய் ஒரு வழக்கொண்ட போடணும்னு தன்னை அவமானப்படுத்திக்காரன். ஏன் ரெண்டு வரைக்கும் போடையில என்னடா கவர்னர் அடிச்ச கடிதம் இருக்கு, இவன் ஒரு கள்ளன், இந்த கள்ளனால கிளீன் ஸ்ரீலங்கா போன்ற இதெல்லாம் நடத்த இல்லாத அவை இந்த கள்ளரை ஜிஏ பதவியிலிருந்து விலத்தும் கொண்டு கவர்னர் அடிச்ச கடிதம் கிடக்கு. ஸோ கள்ளன் சொன்னதே என்பிபியில் இருக்கிற ஒரு ஆள் தான், என்னோட ஆள் தான் கள்ளன் சொன்னது. இவர் வந்து எத்தனை மலைக்குள்ள இறங்கி நின்றவர் கேளுங்கோ.
நான் அன்றைக்கு மாவீரத்தினத்துக்கு வந்துட்டு போய்க்கலாம், தண்ணி அப்படியே போயிட்டு அப்படியே அங்கே போய் தண்ணிக்க மாட்டேன். நான் அடுத்த நாள் இங்கே வந்துட்டேன். ஒரு இப்போ ஜிஏ இருந்து கொண்டு எவ்வளவு தண்ணிக்குள்ள இறங்கி நின்று வேலை செய்த சொல்லுங்க. என்ன கேட்குறாங்க அரசாங்க கட்சிக்காரர் இந்த வெள்ளத்துக்கு நான் எதிர்கட்சியடா, நான் என்னோட அரசாங்கத்துக்கு வாங்கி காசை கொடுக்குறது. நான் இதே ஒரு அமைச்சராக இருந்தால் நான் ரங்கி வேலை இருப்பேன். இது சும்மா கவுபோயல் மாதிரி பழைய ஆட்டியோ குழந்தை பிள்ளைகளோட தொப்பியலையும் எடுத்து போட்டுக்கொண்டு சில கதைக்க வேலை வேறு பிரியோசனம் இல்லை. எனக்கு காய்ச்சி பிரியோசனம் கண்டிப்பாக காட்டுறேன். அந்த நல்ல மனுஷன் ஏன்டா எனக்கு இப்படி பேசுறேன்ட்டு நான் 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 அங்கே பேசுறேன்னு இப்போ பேசுறேன். ஒன்றும் செய்யலாதாக்கள் வேற வேற ஏதாவது கேள்வி
வந்து ரெண்டு தரம் அரை அரை கிலோமீட்டர் செய்கிறாங்க. செய்து போட்டு அவர்கள் தங்களோட பாட்டில் போயிடும். அப்ப நாங்கள் பின்னுக்கு இருக்கிறாங்க.
அது ஆர்டிஏ ரோட்டா டிடி ரோட்டா?
ஆர்டிடி ஆர்டிடி ரோட்
ஆ டிடி ரோட் ரெண்டாவது சென்ட்ரல் மினிஸ்ட்ரிக்கு நானே வேறு அதுக்கு இந்த அடுத்த முறை டிசிசி மீட்டிங்கில்
ஒரு தரமே அதை பற்றி கதைக்கிறேன் இல்லை. நாங்கள் ஒரு பின்தங்கின கிராமத்துல இருக்கோம். அப்போ எங்களுக்கு பிரச்சனைடா போக்குவரத்துக்கு பெரிய ஒரு பிரச்சனை. இப்ப ஒரு வருத்தக்கார கொண்டாடுறேன்டா கொண்டுற கடையில ஆள் முடிஞ்சிடும்.
நான் வந்து பார்க்கணும்.
இப்ப போய் அதுல இருக்க நீங்கள் ஒருக்கா இறங்கி பார்த்துட்டு போறீங்க. இப்ப நடக்கிற நிலவரம் என்னடா, கொஞ்சம் கிரவில கொண்டு வந்து போட்டு அரை கிலோமீட்டர் தானே செய்ய போறேன்.
என்னண்ட இவரோட ஜிஏவோட கதை எங்க முரளி
நான் இப்ப எல்லாரோடும் இப்ப எல்லார்கிட்டயுமே நான் கதைச்சிட்டேன்.
அந்த ஒரு நல்ல மனுஷன் தானே. அந்த
கதைச்சா இது ஏதோ நான் சுயநலம் கருதி ஏதோ எனக்கு செய்யணுன்ற மாதிரி தான் நினைக்கிறேன்.
ரோட்டை போட்டு தானே கேட்குறீங்க, வீட்டை கட்டுறது.
நான் ரோட்டை தான் போட சொல்லுங்க. அதை கண்டாவில பிரதான வீதி. அது வந்து இது ரோட்டு இல்லை, இது ரோட்டு இல்லை, அது கண்டாவில கண்டாவில பிரதான வீதி, அறுபத்தாறு அடி ரோட்டு.
கண்டாவளையிலேருந்து எனக்கு கோல் வந்தது. எனக்கு கண்டாவளை டிஎஸ் பயங்கர குழப்படியா வந்து எனக்கு இது வந்தது. எனக்கு
ஓ அப்ப எங்களுக்கு இந்த இந்த வெளிக்கண்ட பாலத்துக்கு அடுத்த பாலத்துக்கு அடுத்த சந்தி போய் எங்க இருக்க சரி, நான் என்ன பண்ணேன்?
பாப்போம் போங்க.
இந்த இடங்கள்ல பாருங்க, தொடர்ந்து புகைப்படங்களும் எடுத்து கொண்டிருக்காங்க.
நாங்கள் வந்த இடத்துல இப்போ இந்த சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இந்த ஊரில் இருக்கிற இளைஞர்கள் வந்து பெற்றோரோட சேர்ந்து ஃபோட்டோ எடுக்கிறத நீங்கள் பார்க்கணும். பாருங்க. நாளைக்கு பிறகு ஒன்று சேர்ந்தோம். எனக்கு ஒரு நீ உங்க பிசினஸ் எனக்கு அது பிரச்சனை இல்லை.
பாருங்க, நீண்ட நாளைக்கு பிறகு வைத்தியர் Archuna அவர்களோட இணைந்த Jaffna அஜித்.
ஆனால் பொய் அவன் திலீப் மாதிரி வெட்டி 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 பொய் ஆளுது.